ஹலோ ஆல், இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இதமாக milagukulambu எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம், வரமல்லி, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக பச்சரிசியும் 2 வரமிளகாய். இதை அப்படியே ஃப்ரைங் பேனில் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மண் சட்டியில் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் ஒரு 10-12 பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா இதை வந்து வணக்கிட்டேன்.
தேவையான
அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறத மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மைய விழுதாக அரைச்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிட்டேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதும் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். வத்த குழம்பு, புளிக்குழம்பு அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். லாஸ்ட்டாக புளிச்சாறு ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதும் லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தலை சேர்த்து இறக்குனீங்கன்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். இதில் மிளகு, சீரகம், புளிச்சாறு எல்லாமே உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வத்தல் வறுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.